அதாவது உளுந்தங்களி எப்படி செய்முறை என்பதை இந்த வாயிலாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். அநேகர் தவறா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உளுந்தங்களி இப்படித்தான் செய்யணும்னு சொல்லிட்டு என்னுடைய தாயாருடைய தாயார் அவங்க 96 வயசுல மரிச்சாங்க. அவங்க சொல்லி கொடுத்தது இது. முக்கியமா யாருக்குன்னா எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கு தான் முதல்ல. ஏன்னா அவங்க குழந்தை பிறக்கிற நேரத்துல முதுகு தண்டில் ஊசி போடுறாங்க. அது பயங்கர வலியில இருக்கும். பட் வந்து அதெல்லாம் சுகமாக்குறது தான் இந்த உளுந்தங்களி. ரெண்டாவது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது பெரிய மருத்துவ குணம் கொண்டது. இதை யாருக்குமே சரியா தெரியாம ஒரு சகோதரி போட்டு கிண்டி நாசப்படுத்தி அந்த மாதிரி செய்யக்கூடாது. உளுந்தங்களி எப்படி செய்யணும்னா, உளுந்தை நல்லா ஊற வச்சு ஒரு 1 hour ஊற வைக்கணும். அதிகாலையில் 5 மணிக்கு ஊற வச்சு நல்லா அதோட கொஞ்சம் ஒரு படி ஒரு கைப்பிடி அரிசியையும் போட்டு ஊற வச்சு அதை நல்லா மை போல ஆட்டணும். ஆட்டின மாவை அந்த எடுத்து இப்போ பாருங்க, அந்த ஆட்டின மாவை இப்போ நான் எடுத்திருக்கேன். அதை நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து கிரைண்டரில் காட்டலை. இப்போ வந்து அந்த மாவை ஆட்டினதை நான் கொஞ்சம் தண்ணி அந்த உரல்ல இருக்க தண்ணியை கழுவி ஊற்றி நல்லா அப்படி கிண்டணும். கிண்டி நல்லா கிண்டணும். கிண்டிட்டு அடுத்தகளை என்ன செய்யணும், அடுப்பில் ஒரு பெரிய தவளையை வச்சு ஒரு 1.5 டம்ளர் நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வைக்கிற நேரத்தில் ஒரு அரை டீஸ்பூன் அல்லது 3/4 டீஸ்பூன் உப்பு போடணும். பாருங்க நான் எவ்வளோ உப்பு போடுறேன். இந்த உப்பை போட்டு தோத்துறோம். நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்கட்டும். அந்த செய்முறை இப்படித்தான் உண்மையாக நம்ம செய்யணும். அதிகாலையில் 5 மணிக்கு ஊற வச்சு 6 மணியை போல நல்லா மை போல ஆட்டணும். ஆட்டி நல்லா கொதிச்ச பிற்பாடு நாம் செய்து வச்சிருக்கிற இந்த மாவை என்ன செய்யணும், எடுத்து அதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா கட்டி வராமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதான் பெரிய ஒரு காரியம். கட்டி விழுந்துடக்கூடாது. கட்டி விழாம கிண்டிக்கிட்டே இருக்கணும். தோத்திரம்.
தண்ணி இந்த தவளையில் கொதிக்க வைக்கணும். இப்படி கொதிக்க வச்ச பிற்பாடு நம்ம என்ன செய்யணும், நம்ம கலக்கி வச்சிருக்கிற இந்த மாவை கட்டி விடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே உள்ளே போடணும். கட்டி விடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே உள்ளே போடணும். கட்டியே விடக்கூடாது. எல்லா மாவையும் அப்படியே கொட்டி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டுறதை குறைச்சிடக்கூடாது. இல்லாட்டி கட்டி விழுந்துடும். கட்டி விழுந்தால் அது வந்து ஒரு இது இருக்காது. இந்த மாதிரி நம்ம வந்து கட்டி விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை வலிக்கத்தான் செய்யும். ஆனால் இது எவ்வளோ பெரிய மருத்துவ குணம்ன்றது இந்த மக்களுக்கு தெரியல. இது பாரம்பரியம். சொல்லப்போனால் ஒரு பெண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ண நாள் முதற்கொண்டு இதை சாப்பிட்டு வந்தால் உடம்பு வலி, வயிற்று வலி, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தெரியுங்களா? இது கிட்டத்தட்ட எங்கள் பாட்டியே, எங்கள் அம்மாவுடைய அம்மா வந்து கிட்டத்தட்ட 96 வயசுக்கு மேலே தான் அவங்க மரிச்சாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்க ஒரு பெரிய வைத்தியரும் கூட, அது எங்கள் தாத்தாவும் எங்கள் பாட்டியும். அப்படிதான் இந்த களி வந்து நாங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் எங்கள் பசங்க சனிக்கிழமை ஆச்சுன்னா டேடி நம்ம உளுந்தங்களி போடலையா அப்படின்னுவாங்க. உளுந்தங்களி நல்லா போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ தூரம் கிண்டுறோமோ அந்த அளவுக்கு அது பெரிய ஒரு காரியமாகும். இந்த மாதிரி நல்லா கிண்டி இந்த மாதிரி வரணும். அதாவது இந்த உளுந்து கழுவுன உரல்ல இருக்க தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கணும். ஒரு 3/4 டம்ளர் போல் எடுத்துக்கிட்டு ஊற்றிட்டு நம்ம உள்ளே வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் வந்து 1.5 டம்ளர் உளுந்துக்கு இதை செய்கிறேன். இதை கருப்பு உளுந்துலையும் செய்யலாம், வெள்ளை உளுந்துலையும் செய்யலாம். நாங்கள் வெள்ளை உளுந்துல தான் செய்கிறோம். இந்த வெள்ளை உளுந்து இந்த மாதிரி கட்டி இல்லாமல் பாருங்கள், எந்த அளவுக்கு கட்டியே இல்லை, எந்த அளவுக்கு நாம் கிண்டி இருக்கோம். கிண்டுறதுல தான் இருக்குது. கிண்டி இந்த மாதிரி நம்ம கட்டி இல்லாமல் எடுத்து நம்ம வச்சு சுட சுட நம்ம சாப்பிடணும். காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். பெண்களும் சரி, ஆண்களும் சரி, வாலிப பிள்ளைகளும் சரி, குறிப்பாக பெண்களுக்கு தான் இது பெரிய மருந்து. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதம். கிண்டினதை எடுத்து நம்ம இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றணும். இந்த மாதிரி சுற்றி நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்கு அடுத்தாக்கில் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வந்து வெல்லம் கருப்பட்டியும் போடலாம். நாங்கள் வந்து அந்த அளவுக்கு கருப்பட்டி போடலை. மண்டை வெல்லத்தை நாங்கள் இந்த மாதிரி நுணுக்கி இந்த மாதிரி இப்படி தூவுவோம். தூவி இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா பெண்கள் ஆண்களுக்கும் பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதாவது அதிகாலையில் நம்ம இதை செஞ்சு வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இதுதான் ஒரு பெரிய நமக்கு ஆசீர்வாதம். அருமையான இந்த யூடியூப்பில் பார்க்குற மக்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். உடம்புல வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு, சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு நல்லா இருக்கும். பெண்களுக்கு இந்த மாதவிடாயின காலத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த இடுப்பு வலி வராது, குழந்தை நல்லாவும் இருக்கும். Thank you.